நமக்கு திருக்கைலாய பரம்பரை குருநாதருடைய ஆசீர்வாதத்தை பெற்று இங்கு நமக்கு வந்து ஆசி வழங்கி அருளியிருக்கிறார்கள். நம்முடைய ஆதீன புலவராக இருக்கக்கூடிய சிவகுமார் ஐயா அவர்களை போற்றி வணங்கி, சைவ சித்தாந்தத்திலே ஒரு பாடம் அளவைகள்னு பேர். சாமியை பார்க்கறது எப்படி, அளந்து பார்க்கறது எப்படி, ரைட். அதுல காண்டல் அளவேன்னு ஒண்ணு இருக்கு, பிரத்யட்ச காட்சி. அதுல நாலு பிரிவு. கண் வாசல்ல பார்க்கறது வாயில் காட்சி, இன்னொன்னு மனசுல பார்க்கறது. நிறைய பார்க்க முடியாது, மனசுல பார்க்கறதெல்லாம் மாயா காரியம், முழுமையா பார்க்க முடியாது. மானத காட்சி, தன் வேதனை காட்சி, நினைச்சு நினைச்சு சிரிக்கிறது, நினைச்சு நினைச்சு அழுகிறது, தன் வேதனை காட்சி. நாலாவதா ஒண்ணு இருக்கு, யோக காட்சி. அதுலதான் இப்போ கைலாயத்துக்கு போறோம். மாணிக்க வாசகர் அந்த யோக காட்சியில தான் கைலாயம் போனார். கண்டு இன்று விருத்தேன். அவருக்கு அனுப்பிச்சது என்னன்னா சிவிகை. யாத்திரை போறதுக்காக அனுப்பிச்சது சிவிகை. அவரே சொல்றார், இந்த நாயினேனையும் சிவிகை ஏற்றி வைத்தார். இதை செய்தது அம்பாள். அதே போல சுந்தரருக்கு என்ன அனுப்பி வைக்கிறாரு அப்படின்னா வெள்ளா ஐரா பதம் என்பது இந்திரனிடம் இருப்பது. ஐராவணம் என்ற இந்த வெள்ளானையை முதல் நாள் சுந்தரர் எதுக்கு வச்சிருக்கேன்னு கேட்டுடுவார். தலைக்கு தலைமாலை வைத்தது. ஆகா, சுந்தரருக்கு ஆசை வந்துடுச்சு போல, அனுப்பிச்சு வச்சிருவோம்னு வாணன் என்ற பூதகணங்களுடைய தலைவனை கூப்பிட்டு போய் சுந்தரரை அழைத்து வா. யானை வந்து நிக்குது, இப்ப நிக்க போகுது. அது எப்படி நிக்குன்னா ஒரு காலை தூக்கி வச்சு மடிச்சு உட்கார்ந்து சாமி ஏறணும். வாணன் வந்து சுந்தரர்கிட்ட வந்து விழுந்து வணங்குறார், பூதகணங்களின் தலைவன். சாமி ஏறணும், ஆனா இவருக்கு தயக்கம். ஐயோ நேற்று அவசரப்பட்டு கேட்டுட்ட போல இருக்கு, ஐயோ யானை அனுப்பிச்சிட்டார் போல இருக்குன்னு போகும்போது யாருக்கும் நெய்வேலியில இருக்கிற வரைக்கும் ஆனந்தமா இருக்கும். முப்பது வருஷம் இருந்துட்டு வீட்டை காலி பண்ணிட்டு போகும்போது ஒரு கவலையா இருக்கும். அதுக்கப்புறம் செட்டில் ஆயிடும், சூப்பரா இருக்கும். நாகர்கோயில் மேல போகும்போது நாகர்கோயில் இருக்காங்க. இப்ப போய் பார்த்தா மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, எல்லாம் செட்டில் ஆயிட்டாங்க. அடியார் கூட்டம்லாம் ஏகப்பட்ட கூட்டத்துல சேர்ந்து மெம்பர் ஆகி இங்க படிக்கிறையா அங்க படிக்கிறையா ஓய்வு இல்லையா. சரி, அது மாதிரி யானை வந்து உட்கார்ந்துருச்சு. இவருக்கு ஓன்னு வருத்தம். இந்த இந்த பாட்டுல முதல் ரெண்டு வரி வருத்தப்பட்டு பாடுறாரு. தானே முன் என்னை எதுக்கு முன்னாடி படுத்தான் சாமி? அது அறிந்துதம் பொன்னடிக்கே. நான் என்ன பண்ணிருக்கணும்? அவருடைய அடியை நினைச்சு பாடியிருக்கணுமா இல்லையா? நான் என்ன பாடலுண்டோ, நான் என்ன பெருசா பாட்டேன்? நூறு பதிகம். ஞானசம்பந்தர் எத்தனை பதிகம்? ஆயிரம் பதிகம். நாவுக்கரசர் ஆயிரம் பதிகம். கிடைச்சது எவ்வளவோ இவ்வளவுதான். முன்னாடி எவ்வளவு படிச்சாங்களோ ஆண்டவனுக்கு தான் தெரியும். ஆனா நான் நூறு பாட்டு தான் படிச்சேன். என்னை எதுக்காக படிச்சார்? பாட்டு பாடுன்னு சொன்னது நான் என்னையில சொன்னார். ஆனா நான் நூறு பாட்டு தானே படிச்சிருக்கேன் அப்படின்னு நான் என்ன பாடலந்தோ என்று வேதனைப்பட்டு படிக்கிறார். அப்படி இருந்தும் நாயினேனை பொருட்படுத்தி வாணனை வந்து எதிர்கொள்ள பூதகணங்கள் தலைவனையே அனுப்பிச்சு எதிர்கொண்டு வரவேற்று அனுப்புவார். இப்படி போகும்போது கைலாயம் இந்த யானையில ஏறாரா, ஏழாயிரம் பேர் ஏறுறாங்க. நான் மட்டும் வரமாட்டேன், ஏழாயிரம் பேர் வருவாங்க, கூட இருக்கிற அத்தனை பேர் ஏறுவாங்க. பர சாமி நீங்க ஏறலைன்னா சாமி ரொம்ப கோச்சுக்குவாரு, நீங்க எத்தனை பேர் வேணாலும் இருக்கீங்க, ஆனா நீங்க முதல்ல ஏறுங்க. சுந்தரர் முதல்ல ஏற எல்லாரும் பின்னாடி வால் முதற்கொண்டு முடியில கூட தொங்கிட்டு போனாங்களாம் ஏழாயிரம் பேர். அப்படி இந்த யானையில கைலாய பயணம் நம்மளும் போக போறோம். உங்களுக்கு எந்த இடம் பிடிக்குதோ சுந்தரர் உட்கார்ந்துருக்க இடத்த விட்டுட்டு எந்த இடம் பிடிக்குதோ அதுல ஏறி நீங்க உட்கார்ந்து மனசுல யானை வந்து உட்காரும். நீங்க என்ன பண்ணணும், சுந்தரர் மட்டும் டிஸ்டர்ப் பண்ணாம தள்ளி கிள்ளி விட்டுறாதீங்க. மேலே பறக்கும் போது கீழே விழுங்க, குருநாதரை பிடிச்சி கீழே தள்ளி விட்டு அப்படி மேலே உங்களுக்கு எந்த இடம் பிடிக்குதோ, தொங்குறவங்களுக்கு வால் தான் பிடிக்குதுன்னா வாழை பிடிச்சி தொங்கிட்டு போவோம். ஆனா எங்க போயிடுவோம்? கைலாயம். அப்படி யானை போகணும், கைலாயம் போகணும். போகும்போது கடல் அரசனுக்கு ஒரு ஆசை, என்னடா இது சுந்தரர் போறாரு, ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் வேள்வியா சுந்தரர் நல்லபடியா கைலாயம் போகணும்னு அத்தனை பேரும் வ-, வழிபாடு நடக்குது. அத்தனை திருக்கோயிலே வழிபாடு. இவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க, சுந்தரர் கைலாயம் அந்த பாட்டுல அப்படி வரிசையா வருது. கடலரசன் மட்டும் இங்க இருந்து வழிபாடு செய்ய இஷ்டம் இல்லை, நானும் கிளம்பி வர்றேன்னு சொல்லிட்டு எங்க போயிட்டாராம்? கைலாயம். எங்க பூமியில கடல் இல்லாட்டினா நடக்குமா கதை? தண்ணிக்கு என்ன பண்ணுவீங்க? ஆனா கிளம்பிட்டாராம். யாரோட? சுந்தரோட போய் கைலாயத்துல போய் நிக்கிறாராம். சொல்றாரு, சுந்தரர் நீ எப்படி இருந்தாலும் நீ கீழே போய் தான் ஆகணும், நீ இங்க இருக்கிறதுக்கு உனக்கு உத்தரவு இல்லை, கிளம்பி வந்துட்ட. சேரமானு முன்னாடியே கிளம்பி காவலுக்கு போறாரு. யாரு? யானை அந்த குதிரையில உபதேசம் பண்ணி மந்திர உபதேசம் பண்ண உடனே குதிரையும் கிளம்பிட்டு இல்லைன்னு கிளம்பி முன்னாடி வந்துச்சு. அவரும் உத்தரவு இல்லாம போறாரு. இந்த கதையெல்லாம் இப்ப வேண்டாம், இவர் கதையை மட்டும் பார்ப்போம். இவரு போறாரு, கைலாயத்துக்கு போயிடுச்சு. சாமி உத்தரவு இல்லாம கடலரசா நீ வந்துட்ட, எப்படி இருந்தாலும் போக போற. பாடி இப்படியே பயணம் பண்ணும்போதே ஒவ்வொரு பாட்டா பாடிட்டு கைலாயத்துல போய் நிறைவு பண்ற பதியம் இது. எந்த அடியாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை. சுந்தரருக்கு மட்டும்தான் கைலாயத்துல போய் பாடுற வாய்ப்பு.
குரல் இருந்தால் தானே பாட முடியும். அங்க உடம்போடே போனதுனால தான் என்ன பண்ணியிருக்காரு, பாடினார். ஊனுயிர் வேறு செய்தன என்னன்னா உடல் பற்றை நீக்கினார் என்று அங்கே பொருள். ஆனா கைலாயத்துக்கு போகும்போது யாராலையும் போக முடியாது, இவர் மட்டும்தான் போய் பாடினார். இந்த பாட்டை பாடிட்டு அப்புறம்தான் குதிச்சார். இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டும். ஆகவே எல்லாரும் எங்க போறோம்? கைலாயம் போறோம். அந்த கடலரசனை திருப்பி விடுறாரு, இந்த வச்சுக்கோ, உனக்கு நிச்சயமா உள்ள அனுமதி இல்லை, ஏன்னா நீ கடல் பூமியில தான் இருக்கணும். போகும்போது ஒரு தகவலை சாமி கிட்ட சொல்லிட்டு யார் அறிவிப்பாங்கன்னா சாமி தான் நமக்கு அறிவிப்பார். இவர் என்ன பண்றாரு, சாமிக்கு அறிவிக்கிறார். கடலறையா நல்லபடியா வந்து சேர்ந்துட்டேன்னு யார்கிட்ட சொல்றாரு? அஞ்சையப்பட்ட சொல்லிடு, கைலாயத்துக்கு சுந்தரர் நல்லபடியா வந்து சேர்ந்துட்டார் அப்படின்ற தகவலை சொல்லணும்னு யார்கிட்ட சொல்றாரு? கடலரசட்ட சொல்லி அனுப்புறாரு. ஆழி கடலறையா அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே, அஞ்சை அப்பர்க்கு அறிவிப்பதே. கைலாயத்திலிருந்து சாமிக்கே அறிவிப்பதோடு இந்த பயணத்தை நிறைவு செய்கிறார். ஆகவே நம்மளும் ஒரு நாள் எங்க போயிடுவோம்? கைலாயத்துக்கு போயிடுவோம். எட்ரோட்ல இருக்கிற அமிர்த கடேஸ்வரர்கிட்ட நம்மளும் என்ன பண்ணுவோம்? அமிர்த கடேஸ்வரர் சுந்தர பெருமானுடைய அருளால நாங்களும் வந்து சேர்ந்துட்டோன்னு யாராவது யாராவது நீர் அரசனோ ஆற்று அரசனோ வருவான், நம்மளை என்ன பண்ணிடலாம் சொல்லி அனுப்பிச்சிடலாம். பாடிக்கொண்டிருப்பவர்கள். ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அனுப்புவார். யானை அனுப்புவார்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடாது, எது வேணாலும் அனுப்புவார். யானையை காணுமேன்னு தேட வேண்டாம். சிவிங்க அவரவர்களுக்கு தகுந்தாற் போல எதுல போனா என்ன, பஸ்ஸில் போனா என்ன, கார்ல போனா என்ன, பஸ்ஸில் போனா என்ன, கார்ல போனா எதுலையோ நம்ம எங்க போகணும்? கைலாயம் போகணும். ஆகவே கைலாயம் போய்கிட்டே இருக்கிறோம். ஊர் மக்கள்லாம் பாடுறாங்க, வாணன் வந்து நிற்கிறாரு, வணங்குறாரு முதல் பாட்டுல. அப்படின்னு ஒவ்வொரு கட்டமா நீங்க அந்த பாட்டுல உன்னிப்பா கவனிக்கணும். அப்படியே நீங்களும் அந்த யானையில ஏறுறீங்க. போகும்போது ஊர்க்காரங்கெல்லாம் பாடுறாங்க, வேத ஒளி ஒலிக்குது, எல்லாம் நடக்குது. கடல் இடையில மலைக்கு இடையில எல்லாம் புகுந்து போகுதான். எது? யானை மலைக்கு இடையிலெல்லாம் புகுந்து போகுது. அந்த மாதிரி போகும்போது நீங்க ஏதாவது மலையில இடையில இடிச்சு கிடிச்சு கீழே விழுந்துடாதீங்க. நல்லா யானையோட ஒட்டிக்கிட்டு உட்காந்துக்கங்க. காற்று வேற அடிக்கும், கீழே விழுந்துடாம பயணம் பண்ணி எங்க போயிடணும்? கைலாயம் யோகா காட்சியில போயிடணும். இன்னைக்கு யோக காட்சியில போற நாம இந்த ஜென்மத்தினுடைய நிறைவுல நிஜ காட்சியாக எங்க போவோம்? கைலாயம் போவோம். நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவர். நினைக்கிறத நடத்தி வைப்பார். நினைக்கிறத எப்படி நினைச்சாரு யானையை அனுப்பிச்சு வச்சார். அது போல நீங்களும் கைலாயம் போகணும்னு நினைக்கணும். நினைத்த அடியாருடைய குறைய நீக்கிறது தான் யாருடைய வேலை? சிவபெருமான். கண்டிப்பாக நீங்க பாட்டுக்கு ஐயோ, அது பாட்டுக்கு நடக்குமா அப்படின்னு நடக்காது. அவன் நல்லா இருக்கான், நல்லா தான் இருப்பான். இவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா தான் இருப்பான். நான் மட்டும் இப்படி இருக்கேன், டெய்லி பாடிட்டு நான் மட்டும் இப்படி இருக்கேன்னு அப்படிதான் இருப்பான். நாம கைலாயம் போறோம்னு என்ன சொல்லணும்? டெய்லி தேவாரம் படிச்சுட்டு கைலாயம் போறோம் போறோம்னு சொன்னா என்ன ஆகும்? அது நடந்தே ஆகும்.
சொல்லி திருக்கைலாய பயணம் நம்ம யோக காட்சியில செல்வோம். எல்லாரும் யானை மேல வரும். முதல் பாட்டு முடிஞ்ச முதல் பாட்டு யானை வந்து உட்காரும். நீங்க ஏறுறீங்க, அப்படியே கற்பனை பண்ணிக்கொண்டே வந்து கொண்டு கடைசியில கைலாயம் போற மாதிரி இந்திரன் மால் பிரமெல்லாம் வரவேற்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும். நீங்க அந்த பாட்டுல வரும். யாருப்பா இவ்வளவு கூட்டம் வருதுன்னா நெய்வேலியில இருந்த ஆதீன புலவர் தலைமையில எல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும் போது எப்படி இருக்கும்? ஆனந்தமா இருக்கும். வந்திருக்கிற அடியார்கள்லாம் சுந்தரர் பாட்டு பாடிட்டு வர்றாங்க. நம்தமர் ஊரன்ற நம்தமர் அடியார்கள்லாம் வந்திருக்காங்க நெய்வேலியில இருந்துன்னு சொல்லணும். அது மாதிரி சாமி சொல்லணும். அங்கே இருக்கக்கூடிய பல அடியார் கூட்டம்லாம் அங்கே இருக்கு. பல அடியார் கூட்டம் காண ஆசைப்பட்டேன் அப்படின்றது தான் மாணிக்கவாசனுடைய வாக்கு. பல அடியார்களை எல்லாம் இப்போ பார்க்க போறோம். எங்க இருக்கிறாங்க? நீங்க வேற இங்க இருக்கிற, நான் இருபத்தஞ்சு வருஷமா சிவனடியாரா இருக்கேன், நீங்க எல்லாம் ரெண்டு வருஷமா இருக்கீங்க. இது பல அடியார் கிடையாது. பல அடியார்லாம் எங்க இருக்காங்க? அங்க இருக்காங்க. நம்மெல்லாம் புத்தடியார்கள் தான். புத்தடியும் புன்மதித்து அற்கொண்டார் கொள்ளாதோ என்று சொல்லி எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாம யானை மேல ஏறி உட்கார்ந்துக்குங்க. யானை வந்துருச்சு. கஜகஸ்தம் முன்னங்கால தூக்கி போட்டுருச்சு. சுந்தரம் ஏறிட்டாரு. அவர் பின்னாடி நம்ம வாடிக்கு ஏறிக்கிறோம். இடம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, இருக்கவே இருக்க வாடு, எத்தனை பேர் வேணாலும் தொங்கிக்கங்க என்று கூறி ஆ யானை அம்மா யானை. ஒவ்வொரு பாட்டுக்கும் நாலு பேர் தான் வரணும். யானையை கீழே தள்ளி விட்டுறக்கூடாது. அப்படியே சுத்தணும், அப்படி போய் உட்காந்துடணும். அடுத்த நாலு பேர் வரணும், சுத்தணும். கடைசியா பாட்டெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டினியூவா நீங்க சுத்தி முடிக்கிற வரைக்கும் என்ன பண்ணுவோம்? அது அஞ்சு எழுத்து சொல்லிக்கிட்டே இருப்போம், பாடிக்கிட்டே இருப்போம், நிறுத்தவே மாட்டோம். அதனால இல்லாம அப்படி திருப்பி வைங்க. அப்படி மேற்க போகணுன்றீங்களா? ஆ ம் சரி. தென்னாடுடைய சிவனே போற்றி. யானை அமைத்த நாலு பேர் போங்க, சுந்தரருக்கு பூவை போடுங்க.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
இந்தாங்க மானை அமைக்க போங்க, பூ எடுத்துட்டு போங்க. சுந்தரர் பூ போட்டு நீங்க வழிபாடு செய்யுங்க. ம். அப்படியே நாலு பேர் போங்க யானையை செஞ்சவங்க. அடுத்த பாட்டுக்கு விட்டுருங்க அடுத்தவங்களை. முந்திரி பூ வச்சுக்கோங்க, கீழே வச்சிருங்க. அவங்க எடுத்து கீழே வச்சிருங்க, எடுத்துக்குவாங்க. எடுத்துக்கிட்டு சுத்தி வருவாங்க.
திருச்சிற்றம்பலம். தானினை முள் படைத்தான் அது அறிந்து தன் புல்லரிக்கே.
யானை அருள் புரிந்து நொடி புரிந்தபடி அடியேனோடு வீரகொள்ளோ. நொடித்தான்மலை உத்தமனே மடை மகிழ்ந்தடியே.
மலை உத்தமனே, கல்சினை ஒன்றி நின்று அலர்கொள்கடி தேவதியா. அஞ்சனை ஏற்கனவே மாற்றுவித்து தொண்டனே
Thank
மலை உத்தமனே.
சிற்றம்பலம். கைலை மலையானே போற்றி போற்றி. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுப்பினில்லாத உடலும் கரியாத மனமும் அது அகலாத மகிழ்ச்சியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியோ மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் வளராத வீரமும் போடாத கோடும் துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பவராகிய தொண்டர்கள் தோன்று கண்டாய். அடையாடி தனித்துயரும் ஆயரது தங்கை ஆதி கடபூதி வாழ்வே. அமுதீச குருபாத மகளாத சுகபாணி அருள்வாணி அபிராமியே. அமுதீச குருபாத மகளாத சுகபாணி அருள்வாணி அபிராமியே. அருள்வாணி அபிராமியே.
உங்களுக்கு புக்கு வேணுமா? வாங்கியிருக்கோம்.
அருள்வாணி அபிராமியே.
புக்கு இருக்கு இருக்குதுங்களா? வாங்கிட்டு போறீங்களா? எவ்வளோ நாங்கள் கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்க எங்ககிட்ட. நீங்கள் தானே. அது ரைட்டு. புக்கு வாங்கணுமான்னு கேட்டேன். ஆமாம். வாங்கிக்கிறீங்களா? எவ்வளோ ஐயா? நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. காசு வீட்டில் கேட்டாங்க. காசு இல்லைங்களா? சரி, வச்சுங்க. நீங்கள் நீங்கள் வச்சுங்க, நான் கொடுத்துட்றேன்.
வான்முகில் வழாது பெய்க, மணிவனம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லா உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்க நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகள் செய்க நீதி விளங்குக உலகமெல்லாம். கைலாய பரம்பரை சிவஞான போதனை
சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவாய நமோ. சிவாய நமோ. ஹராய நமோ. ஹராய நமோ. சிவாய நமோ. ஹராய நமோ. சிவ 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 சிவாய நமோ. சிவ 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 சிவாய நமோ. ஹர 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 ஹராய நமோ. ஹர ஹர ஹராய நமோ. சிவ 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 சிவாய நமோ. சிவ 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 சிவாய நமோ. ஹர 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 ஹராய நமோ. ஹர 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 நமோ. சிவாய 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 நமோ. ஓம் நம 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 சிவாய சிவாய நமோ. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை
போற்றி. நாமையும் அண்ணா போற்றி. வாய் கனகத்திரளே போற்றி. போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய் சிவாய்.